மகரம் ராசி மகரம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் கும்பம் ராசியில் பயணித்த சுக்கிரன் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மீனம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மே மாதம் 31ஆம் தேதி வரை மீனம் ராசியில் சுக்கிரன் சுமார் 124 நாட்கள் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் ஒரு ராசியில் சுமார் 25-லிருந்து 30 நாட்கள் பயணிப்பார். ஆனால் தற்போது மீனம் ராசியில் உச்சம் பெற்று மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு சுமார் 4 மாத காலகட்டங்கள் பயணிக்க இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிர பகவானால் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி வரையில் சுமார் 44 நாட்கள் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவார். இந்த வக்ர நிலை காலகட்டத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவுக்கு அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன் என்பதால் அவர் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பண வரவிற்கான நிகழ்வுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெறுவது என்பது மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். எனவே சுக்கிரன் உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அருமையான சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் நேர்கதியிலும் வக்ர நிலையிலும் மிகவும் பலமாக பல மாதங்கள் உச்சநிலையில் சஞ்சரிக்க இருக்கிறார். சுக்கிர பகவானுடைய உச்சம் என்பது 4 மாதங்கள் நீடிக்கக்கூடிய இந்த நேரத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் ஏழரை சனி முழுவதுமாக முடிவடைகிறது. சனி பெயர்ச்சியாகி அடுத்த ராசிக்கு செல்வதற்கு சுமார் 5 மாத காலகட்டங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்கான செயல்பாடுகளை ஆரம்பித்து விடுவார். எனவே இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு ஏழரை சனியின் பாதிப்புகள் விலகுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி ஆனவுடன் சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெற்று உச்சநிலையில் பயணிப்பார். இப்போது ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த சனி சுக்கிரனின் உச்சம் ராகுவோடு சேர்க்கை போன்ற அமைப்புகளின் காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகம் மிகச்சிறப்பாக கிடைக்கிறது. எனவே மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிரனின் உச்சம் என்பது மிகப்பெரிய அளவிலான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் வாரி வழங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் தற்போது உச்சநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜய ஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதி என்று திகழக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வசதி வாய்ப்புகள், சொகுசான வாழ்க்கை, செல்வச்செழிப்புகள், ஆடம்பரமான வாழ்க்கை, மாட மாளிகை போன்ற பங்களா என மேலும் பல வசதி வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும் என்றால் சுக்கிரனின் அருள் ஆசிகள் இல்லாமல் அது சாத்தியமாகாது. இப்படிப்பட்ட அபரிவிதமான அபாரமான அதிர்ஷ்ட யோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில்தான் தற்போது மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடைகள், தாமதங்கள் என அனைத்தும் விலகி நல்லபல நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும்.
மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்கும் சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதன் காரணமாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய சகாய வெற்றிஸ்தானம் பலப்படுத்தப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமும் பலம் பெறுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் யோகங்களும் எந்த விதமான காரிய தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்களை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டம் முழுவதுமாக முடிவடையும் இந்த நேரத்தில் மிகச் சிறப்பான முறையில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது சுக்கிரதிசையோ சுக்கிரபுத்தியோ நடந்தால் மிகப்பெரிய அளவிலான பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திக்க முடியும். இல்லாவிட்டாலும் கோச்சாரத்தின் நிலவரப்படி மூன்றில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு நட்பு கிரகங்களாக உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி, ராகு, கேது, புதன், செவ்வாய், குரு போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள். இவ்வாறான நட்பு கிரகங்களில் ஒரு கிரகமான ராகுவோடு தற்போது சுக்கிரன் சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் நல்லபல பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு முழுவதுமான அருமையான அற்புதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் செல்வச்செழிப்புகள் கிடைப்பதில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து உச்சம் பெற்ற சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படுவதற்கான பல்வேறு விதங்களான நல்ல நிகழ்வுகளும் தடையில்லாமல் உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. இந்த சுக்கிரனின் உச்ச சஞ்சார அமைப்பு காரணமாக நீங்கள் தொட்ட காரியமெல்லாம் பொன்னாவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். பொருளாதார ரீதியான பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் குருபகவானின் வீட்டில் பயணிக்கிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீட்டில் சஞ்சரிக்கிறார். எனவே மிகச் சிறப்பான குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் இந்த தருணத்தில் பலமாக ஏற்படுகிறது. இது மிக பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க பிரம்மாண்டமான அதிர்ஷ்ட யோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதால் எப்படிப்பட்ட மிகப்பெரிய அளவிலான கடினமான பணியாக இருந்தாலும் அந்த பணிகளை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் கையாண்டு கனகச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருக்கக்கூடிய காரிய தடை தாமதங்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் வாரி வழங்குகிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், மன வருத்தங்கள், கருத்து வேறுபாடுகள் என மேலும் பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் மறைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் ஒருவருக்கொருவரை நன்கு புரிந்து கொண்டு அனுசரித்து நடந்து கொள்வதற்கான நல்ல மாறுதல்களை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களை எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் அருமையாக மகிழ்ச்சிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் பலமாக கிடைக்கிறது.
நீங்கள் திட்டமிட்டபடியே நிதி சார்ந்த விஷயங்களை இந்த நேரத்தில் மிகச் சிறப்பாக மேற்கொள்ள முடியும். உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வருவதோடு மட்டுமில்லாமல் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள், நிதி பற்றாக்குறை போன்ற அனைத்தையும் முழுவதுமாக நீக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவு வாய்ப்புகளை பலமாக உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் வாரி வழங்குகிறார். இந்த நேரத்தில் சுக்கிரன் ராகுவோடு சேர்க்கை பெற்று உச்சம் பெற்று இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடி உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வந்து சேமிப்பதற்கு வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட நல்ல வரன் உங்களுடைய வீடு தேடி வரும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் பணவரவுகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களுடைய வீடு தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வியாபாரத்துறை, தொழில்துறை சார்ந்த பணிகளில் கடுமையான பொறாமைகள், போட்டிகள் இருந்தாலும் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உற்பத்தி ரீதியான பணிகளில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரியத்தடை தாமதங்களும் இல்லாமல் கைகூடும். புதிய முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். பங்குதாரர்கள், ஒப்பந்ததாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவரிடம் இருந்த கசப்பான நிகழ்வுகள் ஒத்துப்போகாத நிலை முழுவதுமாக நீங்குவதால் தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியான விஷயங்கள் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். மகரம் ராசிக்காரர்களான உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் என அனைத்தையும் முழுவதுமாக நீக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிகபட்ச நன்மைகளையும் மிகச் சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான யோகங்களை பலமாக சுக்கிரன் வாரி வழங்குகிறார். பல்வேறு விதங்களான கஷ்ட நஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் அலைச்சல்கள், சிக்கல்கள் இந்த நேரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்வத்தை, உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சிறப்பான சலுகைகள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் உங்களை தேடி வரும். ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு குருசுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக கிடைக்கிறது என்பது மட்டுமல்லாமல் பண தன வசிய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தால் உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த தருணத்தில் மகரம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் கலைத்துறையின் அதிபதி என்று திகழக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் துணிச்சலுடன் தைரியத்துடன் பல்வேறு விதங்களான பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. உங்களுடைய தயாரிப்புகளுக்கு மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைக்கும்.
இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் வெற்றிஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று இருக்கிறார். எனவே நீங்கள் நினைத்த திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் துரிதமாக, துல்லியமாக, கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். நெருக்கடிகள் சிரமங்கள் விலகி மிகச் சிறப்பான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் இருக்கக்கூடிய தாமதங்கள், தடைகள், நெருக்கடிகள் முழுவதுமாக நீங்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக உண்டு. மாற்றுக் கட்சியினர் உங்கள் கட்சியில் இணைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பரிகாரம்: சனிக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபடுங்கள்.